இறைவாணியர்களுக்கு வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு 2026 என்ன மாதிரியான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரப்போகுது அப்படிங்கிறத கணிச்சு சொல்றதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காரு தெய்வீக ஜோதிடர் AR Balakrishna Reddy ஐயா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
2026ல சிம்ம ராசினியர்களுக்கு இந்த வருஷம் எப்படிப்பட்ட மாற்றங்களை தரப்போகுது?
எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, அஷ்டம சனி, கண்டக சனி 2.5 வருஷம் முடிஞ்சிருச்சு, இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி நடக்க போகுது. அது முதல்ல உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். அதுவும் சூரியனது வீடு இல்லையா, ஆகவே கவனம் வேண்டும். கொஞ்சம் கூட இருக்கிறவங்களுடைய நம்பிக்கை துரோகங்கள் இருக்கும், மனக்குழப்பங்கள் இருக்கும் அப்படின்னு எல்லாம் நெகட்டிவாகவே போயிருப்பாங்க. ஆனால் இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஏழாம் இடத்துல யார் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏழாம் வீட்டுக்கு யார் வராங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஆகவே அப்படி பார்த்தீங்கன்னா அந்த லைஃப் பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் உடம்பு, வாக்கு, அதே மாதிரி பிஸ்னஸில் வந்து பணம், இது எல்லாம் விரயம் இல்லாமல் பார்த்துக்கணும். வாக்கு விரயம், பண விரயம். நம்பி நான் அவனை நம்பி நாம் மோசம் போயிட்டேன் சார், அவனை நம்பி நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். ஸோ யாரையும் இப்போ முதல்ல கையில் பணம் கிடையாது, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் படுற கஷ்டம் ஆண்டவனுக்கு தான் தெரியும். நேர்மையானவர், அன்பானவர், பாசமானவர், தெளிவானவர், அன்புக்கும் பாசத்துக்கும் ஏங்கி நிறைய விரயமாயிடுச்சு. ஆனால் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில், மன நிம்மதியில், ரெண்டாவது பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். கண்டதை சாப்பிடக்கூடாது. வயிற்ற கட்டணும். வயிற்றை எந்த அளவுக்கு போடுறீங்களோ லங்கனம் பரம ஔஷதம். எவ்வளோக்கு எவ்வளோ பட்னி கிடக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஆகவே அளவோடு சாப்பிடுங்க, வளமோடு வாழுங்க.
சார், நீங்க சொல்லியிருந்தீங்க சிம்மராசிக்காரர்கள் பண விஷயத்துல கவனமா இருக்கணும், உடல் நல விஷயத்துல கவனமா இருக்கணும். ஆல்ரெடி சிம்மத்துல பாத்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, காசு பிரச்சனை போய்கிட்டே இருக்கு. இப்ப இந்த வருஷத்துல நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மூலமா அவங்க வீட்டுல பணவரவுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் இது மிக கவனமாக இருக்கக்கூடிய காலம். வரவுகள் இருக்கு, அடிப்படை பிரச்சனைகள் இருக்காது, அடிப்படை பிரச்சனைகள் பாதிக்காது. ஆனால் துரோகங்களை தாங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மனோ தைரியம் இது வேணும் இல்லையா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஜாயின் கையெழுத்து, அடுத்தவனுக்கு உதவுறது, தேவையில்லாமல் அட்வைஸ் கொடுக்கறது அது வேண்டாம்,
அப்ப அது கொஞ்சம் கவனத்துல செயல்பட்டா சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
எப்பவும் போல நம்ம தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கான இந்த வருஷ காலகட்டம் எப்படி இருக்கும் சார்?
கேர்லெஸ் மிஸ்டேக், எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மனோபாவம். எல்லாத்த விட இப்போ கணக்கு மேக்ஸ் போடுறீங்க அப்படின்னா ஸ்டெப்ஸை வந்து பாருங்கள். ஒரு முறை போட்டுட்டு அந்த ஸ்டெப்ஸை ரெஃபர் பண்ணுங்கள். அடுத்த ஸ்டெப்பு நான் கரெக்டாக பண்ணியிருக்கேனா அப்படிங்கிறத பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு சில்லி மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, ப்ளஸ்ஸுக்கு மைனஸ், மைனஸுக்கு ப்ளஸ், டிரைவ் பண்ணுற ஆன்சர் கரெக்டாக இருக்கும். ஸ்டெப்ஸுனால உங்களுக்கு மார்க் போகும். ஆக படிக்கிற குழந்தைங்க வெளிநாடோ வெளி மாநிலமோ சில நேரங்களில் சார் பிரிவு கூட நல்லது. நம்ம ஒரு இடத்துல இல்லைன்னு வச்சுங்களேன், அப்போ தான் அவங்களுக்கு நம்மளுடைய பெருமை தெரியும். என் வீட்டுக்காரரு வீட்டில் இருக்கிறவங்க திட்டிகிட்டே இருப்பாங்க.
சரி,
அவர் ஊருக்கு போயிட்டாருன்னு வச்சுங்களேன், அவர் என்னம்மா கவனிப்பார் தெரியுமா, சாப்பிட்டியான்னு கேட்பார். இப்போ எனக்கு சாப்பிட்டியான்னு கேட்கறது கூட எனக்கு ஆள் இல்லை.
ஆள் இல்லை.
அப்போ சில நேரங்களில் சில பிரிவுகள் கூட நம்மளுடைய முக்கியத்துவத்தை சொல்லும்.
கண்டிப்பா.
ஆகவே வெளிநாடோ வெளி மாநிலமோ வேலை செய்யணும் படிக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் கிளம்பி போங்க. கடல் கடந்து போனால் அந்த அஷ்டம சனி வேலை செய்யாது.
சில நேரங்கள்ல பொருளாதார பின்னடைவே வீட்டுல பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால கணவனுக்கும் மனைவிக்குள்ள பல முரண்பாடுகள் ஏற்படும். அப்போ இந்த வருஷம் குரு பெயர்ச்சி மூலமாவோ இல்ல ஏதாவது பணவரவுக்கான வாய்ப்புகள் சிம்மத்துக்கு இருக்கா?
சிம்ம ராசிக்கு சார் எப்பவுமே பணப்பிரச்சனை வராது. ஏன்னா உழைக்க தெரிந்தவர்கள், பிழைக்க தெரிந்தவர்கள், அவங்க எப்பவுமே உழைச்சிட்டே இருப்பாங்க. சூரியன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு வரலன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
நிச்சயம்.
தினமும் காலையில் 6 மணிக்கு நான் வந்தே தீர்வேன். அது தன்னுடைய கடமையை செய்யும். அந்த மாதிரி தான் இவங்களுக்கு பணம் வருது வரல அதை பற்றி கவலை கிடையாது. அவங்களுடைய கடமையை அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அது பணத்துக்காக இல்லை, தன்னுடைய நேரம் தவறாமை, பங்க்சுவாலிட்டி. அதனால் குடும்பத்தில் வந்து இவங்களுக்கு அடிப்படை பிரச்சனைகள், சாப்பிட சாப்பாடு, போட்டுக்க துணி, இருக்க இருப்பிடம், பிரச்சனைகளை வராது, தெளிவாக இருப்பாங்க. ஆனால் அந்த முடிவு எடுக்கக்கூடியதில் வந்து அடமெண்ட், எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மனோபாவம், விட்டு கொடுக்காமை, இதை வந்து இவங்களுக்கு கடந்த 2 வருஷமாக அது ஒரு லேர்னிங் பீரியடாக இவங்க கற்றுக்கிறாங்க. இன்னும் 2 வருஷம் கவனமாக இருக்கும். நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும், உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கணும். இதை மூணும் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது.
பெரியவங்க அவங்களுடைய உடல் நலன்ல இல்ல பயணத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனத்துல இருக்கிறது நல்லது?
அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருந்தாலே போதும். இப்போ நீங்கள் டிவிலெல்லாம் பார்ப்பீங்க, யூடியூப்லலாம் பார்ப்பீங்க, பூமர் அங்கிள்னு போடுறாங்கல்ல, அது என்ன அர்த்தம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ரொம்ப அட்வைஸ் கொடுக்குறது, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிட்டு நீங்களாக போய் இதை நீங்கள் செய்யக்கூடாது அப்படி இப்படி, பிள்ளைங்க விஷயத்தில் வந்து படிப்பு சொல்கிறது, அவங்களுக்கு வந்து நீங்கள் புத்தி சொல்கிறது, அதெல்லாம் விட்டுட்டு காலத்தினுடைய கோலம் அது கரெக்டாக இருக்கும், அது எல்லாம் சரியாக போயிடும். சில நேரங்களில் அனுபவங்கள் நல்ல படிப்பினையை கொடுக்கும், எல்லாம் தூக்கிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்ததுன்னா அவங்களும் வெற்றி பெறுவார்கள். எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் இப்போ இல்லை.
இந்த வருஷம் 2026ல சிம்மராசிக்காரர்கள் இந்த ஒரு கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும்னா எந்த கோயில் சொல்லுவீங்க?
சூரியனார் கோவில் போயிட்டு வரணும். ஆடுதுறை அப்படிங்கிற சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அற்புதமான பலனை கிடைக்கும். ஆனால் அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி இல்லை. உடல் ஆரோக்கியம் அந்த அளவுக்கு இல்லாதவங்க எப்படி போக முடியும்? இளமையில் கூட இருக்கலாம், ஆனால் அந்த வாழ்க்கை சூழ்நிலையினால அந்த கோயிலுக்கு போக முடியாது. ஆனால் சென்னைக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடியது ஒரு ஊர், சூரியனது பேர்லேயே அமைஞ்ச ஒரு ஊர், கிராமம் இருக்குது. ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அது சூரியனுக்கு உண்டான கோவில். அங்கே போயிட்டு கோதுமை தானம் செஞ்சு, கோதுமை பண்டத்தினால தானம் செஞ்சு, தாமரை மலர் மீது இருக்கக்கூடிய சூரியன் அங்கே இருக்காப்புல. அந்த கோவிலில் சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு வந்து தான தர்மங்கள் செஞ்சுட்டு வந்து இளம் சிவப்பு ஆடை வஸ்திர தானம் செஞ்சீங்க அப்படின்னா அற்புதமான பலன் கிடைக்கும். நல்லா இருக்கும், மனோ தைரியம் வரும், உடல் ஆரோக்கியம் வரும். பயணத்தில் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உணவுலையும் பயணத்திலையும் கவனமாக இருந்தால் இந்த அஷ்டம சனி பெருசாக ஒன்றும் பண்ணாது. வாழ்க வளமுடன். All the best.